ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் ஊர் பூம்புகாருக்கு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பூம்புகாரோட இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க மணி மண்டபம். அழகாக மண்டபம் கட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஐயோ ரொம்ப அழகாக இருக்குது. கணக்கு அங்கே பாருங்க, எங்கள் பாப்பா உட்காந்துருக்குது. சொல்லுங்கல்ல.
ஹாய்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
பூம்புகார் பீச்.
பூம்புகார் பீச்சுக்கு. வேகமாக சொல்லுங்கடி.
பூம்புகார் பீச்.
நாங்கள் எங்கள் ஊர் பூம்புகாரை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறோம், பார்த்துக்குங்க. இதான் சிலப்பதிகாரம். இதான் சிலப்பதிகாரம் கூடம். அப்போ அதை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கோம். ப்ராப்ளம் வந்தால் போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கும், நம்ம பயப்படாமல் போகலாம். இங்கே இருந்து பேசிட்டு வாங்கடி. இது டாக்டர் கலைஞர் கருணாநிதி மீனவர் குடியிருப்பு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்து மண்டபம். அப்படின்னா கண்ணகி வாழ்ந்த மண்டபம். இது மண்டபத்துக்கு பேர் என்னடி?
ராஜா ராணி.
ராஜா ராணி வாழ்ந்த இடம் இது.
திருமண மண்டபம். இங்கதான் ராஜாவுக்கும் ராணிக்கும் திருமணம் நடந்தது.
இதான் கல்யாணம், திருமண மண்டபம்.
பாண்டிய ராஜா. அது உள்ள அலோடு உண்டு உண்டு. அப்படியே
போலாம் போலாம், உள்ள போலாம். இங்க வந்து நிறைய லவ்வர்ஸை பார்க்கலாம். ஜோடி ஜோடியா அங்கங்க புதருக்குள்ள உட்காந்துருப்பாங்க. எப்பயுமே இங்கதான் உட்காந்துருப்பாங்க. இங்க யாராவது வந்திருக்கீங்களாடி? ஏ வந்திருக்கீங்களா? ஏ யாரு கூட பிரியாணி சாப்பிடையா? இங்க வந்து லவ்வர்ஸ் மட்டும்தான் அங்க அனுமதி.
இல்லையே, எல்லாருமே உண்டு.
லவ்வர்ஸ் மட்டும்தான் அங்க. லவ்வர்ஸ் ஜோடி ஜோடியா இருக்கிறப்ப நீங்க போய் என்ன பண்ணுவீங்க அங்க? ரூட்டை மாத்தாதடி. அங்க லவ்வர்ஸ் இருக்கிற இடத்துல நீங்க போய் என்ன பண்ணுவீங்க?
ஃபேமிலிக்கும் அலோடு.
ஃபேமிலிக்கு அலோடு தான், ஆனா லவ்வர்ஸா இருப்பாங்களே ஜோடி ஜோடியா. ஏதோ கதையை மாத்துறாளுங்க.
கேமரால காட்டு.
மயில் மயில் போல பொண்ணு ஒண்ணு.
வீடு கடல்.
பாருங்க இது.
சிலப்பதிகாரம் சிஎம்.
ஓ, சிலப்பதிகாரம் கலைக்கூடம். இதான் இங்கதான் திருமணம் நடந்துச்சு. யாருக்கும் யாருக்கும் சொல்லுங்க. அதான் எந்த ராஜா ராணி? பாண்டியரு. கண்ணகியா? கண்ணகி கிடையாது. கண்ணகி வந்து பிறந்த ஊரு நம்ம ஊரு. கோவலன்னா கோவலை ஒரு கிறங்கு முதல் இவ்வளோலாம் படிச்சவளன்னு கூட்டு இருந்தே வேஸ்ட்டு. சூப்பரா இருக்கு பாரு.
செம்மையெல்லாம் கண்ணாடி வச்சுதான் இருக்காங்கல்ல, அழகா இருக்குல்ல.
இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதுல மண்டபம்லாம் கிடையாது, புதுசா கட்டியிருக்காங்க.
ம். ஆ.
எவ்வளவு அழகா இருக்கு. அதோட பெஸ்ட் உங்களுக்கு ஒரு நான் சிலை ஒண்ணு காமிக்கிறேன் வாங்க.
ம்.
இதுல ஏறி பார்க்கலாமா உள்ள?
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான், உன்னை காதலிச்சது ஏன் தப்பு தான், தப்பு தான்.
காதல். அடியே கௌசல்யா.
இது வெறும் இதை காட்டிட்டு வரேங்க. யாராவது வீடு எடுத்தா நான் பேசிட்டே வருவேன்ல. வாங்க, ஒரு ஸ்பெஷல் சிலையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இங்க பாருங்க, இவங்க தான் எங்களோட கண்ணகி அம்மா. இவங்க எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். பளிச்சுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். எல்லாம் கண்ணகியோட சிலையை பார்த்துருக்கீங்க. இவங்க தான் கண்ணகி. மதுரையை எரிச்ச கண்ணகி இவங்க தான். மதுரை எரிச்சவங்க இவங்க தான். பூம்புகார்ல பிறந்தவங்க இவங்க. எங்களுக்கு குலசாமி மாதிரி.
ஏ தண்ணி உள்ள போ, இந்தாண்ட வா.
லாலா.
அலை செம்மையா அடிக்குதுங்க.
ஆஹா.
வாங்க.
கடல் நீரும் உப்பு தான், என் கண்ணீரும் உப்பு தான். ஒண்ணு காதலிச்சது. ஹாய் ஹாய், வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறியா? போற வீடியோ எடுக்கிறியா?
குதிக்க போறியா? குதி குதி, சீக்கிரம் குதி.
நீ வீடியோ எடுக்க மாட்டியா?
எடுக்க மாட்டேன். குதி குதி குதிடி குதி.
ஆமா, நான் கூச்சிருவேன்டி, கூச்சிருவேன், கூச்சிருவேன். வேற நிக்க முடியல.
எப்படி இருக்குன்னு பாப்போமா?
நல்லா இல்லைன்னா சொல்ல மாட்டியா?
காசு வேண்டாமா?
நல்லா இல்லைன்னா காய்ச்சணும்.
அது இப்போ 3 மணிக்கு தான் எடுத்து வரணும்.
நான் சும்மா வீடியோ
ஏன்னா மழை இப்போ தான் விட்டுது.
இந்த இந்தா. உனக்கு என்ன ஸ்வீட் கார்ன் வேணுமா?
பாத்துக்கோ, நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்குவோம். அக்கா பாப்பாவுக்கு உனக்கு என்ன வேணும்?
என்ன அவருக்கும் அதான் வேணும்.
காரம் போட்டுக்கோங்க. காரம்
ஆ, போடுங்க போடுங்க.
எல்லாமே போடுவாங்க.
மலரே இன்னொன்னு கொடுங்க. என்ன
எனக்கு சரி, சுட சுட இதே சாப்பிடு.
சுடு சுடு சாப்பிடு. இல்ல அம்மா, உனக்கு கார்ன் வாங்க, ஸ்வீட் கார்ன் வாங்க.
காரம் போட்டுமா இருக்கு?
வேண்டாம், பாப்பா.
ஓகே, அதுதான்
அப்பா அப்பா கிட்ட கொடு. அப்பாட்ட கொடு, அப்பாட்ட. எவ்வளோங்கண்ணா?
ஆஃப் பண்ணிவிடவா வீடியோ?
எல்லாம் சாப்பிடுறதெல்லாம் எடு. கேமராமேன் வாங்க, ப்ளீஸ் வாங்க.
சரி, நீ திங்கிறத
உனக்கு
எனக்கு தரவே இல்லை.
கௌசியாக்கா யாருக்கு தரலையா?
Thank you.
இல்ல, நீ ஓடு பார்க்குறேன்.
இதெல்லாம் இல்ல, போட்டோ தான்.
அதுக்கு நீ வரணும். என்னடா வேணும்?
கடவுளே, என்னடா
என்னடா வண்டி அழகா இருக்கு எல்லாரோட.
ஐயோ ஐயோ,
இதெல்லாம் அமுச்சு விடுதுடா. காலை எடுக்கிறியா? காலை எடு, காலை எடு. சரி, அலை அலையுது. அலை வரும். இப்ப எடு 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 எடு. வரும் பாரு இப்ப.
தொட்டு பார்த்து.
அடுத்த அலை, அடுத்த அலை.